வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திருமணத்தை பற்றி ஒரு அவேர்னஸ். அதாவது இன்னைக்கு காலகட்டங்களில் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடப்பதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எட்டாக்கனியாக இருக்கிறது. எங்கிட்டு போனாலுமே வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. அதாவது எவ்வளவுதான் நம்ம வந்து வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும் கூட பொண்ணு கேட்டுட்டு போனாக்கும் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அங்க வந்து தடைகளை ஏற்படுத்துகிறது. இதெல்லாம் நம்ம வந்து ஆய்வுக்கு எடுத்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போதுதான் தெரியுது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல என்ன விஷயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். இப்படி நம்ம பார்க்கும்போது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமா வச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த போன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து பிரிச்சு எடுக்கிறோம். அதாவது ஒரு போன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நம்பர்கள் இருக்கும். அந்த பத்து நம்பர்ல ஐந்து விஷயங்களாக கன்வெர்ட் பண்ணி நம்ம எடுக்கிறோம். அப்படி எடுக்கக்கூடிய எண்கள்ல குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த ஜாதகருக்கு அங்க வந்து எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தால் நமக்கே மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இந்த டபுள் ஜீரோ அப்படின்ற இடம் எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு நம்மளுடைய வீடியோக்குள்ள எல்லாத்துலேயுமே நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இதுல கூப்பிட்டு பேசும்போதே நம்ம வந்து அந்த நம்பரை பார்த்த உடனே நமக்கு தெரிகிறது அதுல டபுள் ஜீரோ அப்படின்ற நம்பர் அங்க வந்து வருகிறது. நாற்பது வயசு, நாற்பத்தி அஞ்சு வயசு, நாற்பத்தி ஏழு வயசு ஆனாலும் இன்னும் திருமணம் நடக்கல சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. நமக்கே மிகவும் மனசு வேதனையாக இருக்கிறது. அப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், நான் எவ்வளவோ பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டேன் சார், என்ன பண்றதுன்னு எனக்கே புரியல சார், நடக்குமா நடக்காதா அப்படின்னு தான் அவங்களுடைய கேள்வியா இருக்கு. அப்ப அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நம்பர்ல நம்ம வந்து கேட்கும் போது இது கிட்டத்தட்ட ஒரு இது இருபது வருஷமா நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய தடைகளை நம்ம முதல்ல உடைச்சி எடுக்கணும். எவ்வளவுதான் நம்ம வந்து பரிகாரங்கள் பண்ணினாலும் நம்ம டெய்லி பயன்படுத்தக்கூடிய அந்த எண்கள் அங்க வந்து பேசும். அப்ப திருமணம் ஆனா ஆகாதவர்களுக்கு ஓகே, அப்ப திருமணம் ஆனவர்கள் அந்த நம்பரை வச்சிருக்காங்களே அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் அங்க வரும். அப்ப திருமணம் ஆனவர்களுக்கு அந்த இடத்துல வரக்கூடிய அந்த டபுள் ஜீரோ அப்படின்ற நம்பர் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் பயன்படுத்தினால் அங்க மனைவிக்கு அங்க வந்து டவுன் ஆகும். அப்ப மனைவி பயன்படுத்தினா கணவருக்கு அங்க டவுன் ஆகும். அப்ப அந்த டபுள் ஜீரோ அப்படின்ற நம்பர் அந்த இடத்துல என்ன இந்த இடத்துல வருதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த ஜாதகர்கள் சந்திப்பார்கள்.
அப்ப இரண்டு இரண்டு எண்களாக நம்ம வந்து பிரிச்சு எடுக்கலாம். அதாவது ஜாதகர், குடும்பம், தொழில், சொத்து, குழந்தைகள், இந்த ஐந்தும் சேர்ந்துதான் ஒரு ஜாதகருடைய அந்த குடும்பத்தின் நிலவரம். அப்ப இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்ப அவரவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து, பாவ நிலைகளையும் நம்ம ஆய்வு செய்து இந்த எண்களை நம்ம பொருத்தி அவர்களுக்கு கொடுக்கும் போது அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்யும். இப்போ ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொருத்தருக்கு பேசுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவசியம் பேசும். அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்தை அடிப்படையாக கொண்டுதான் நம்ம நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். அப்படி நம்ம தேர்வு செய்யக்கூடிய எண்கள் அவர்களுக்கு வலுவான எண்களாக நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும். இப்போ ஒரு குடும்பத்துல வந்து அவர்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னாக்கும் அந்த குடும்பம் அப்படின்ற ஒரு இடத்துல அவர்களுக்கு எந்த பாவம் அங்க வந்து செயல்படணுமோ அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய வலுவான எண்களை நம்ம எடுத்து பொருத்தி அந்த ஜாதகருக்கு கொடுத்து அதை கரெக்டா நம்ம வந்து ஆக்டிவேட் செய்து அதை கரெக்டா பயன்படுத்த ஆரம்பிக்கணும். பயன்படுத்தும் போது அவர்கள் பழைய எண்களை அவர் டவுன் செய்து விட்டு புதிய நம்பரை நீங்க வந்து அதிகமா பயன்படுத்தணும். அப்பதான் புதிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரன் ஆக ஆரம்பிக்கும். பழைய விஷயங்களை நீங்க வந்து திரும்பி திரும்பி நீங்க அதிலேயே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பழைய விஷயங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு போய்கிட்டு தான் இருக்கும். அதாவது புதிய நம்பர்களை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் அந்த புதிய நம்பர்கள்ல இருந்து நல்ல விஷயங்கள் நமக்கு வரும் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம வந்து செயல்முறைக்கு போகணும். இல்ல பழைய நம்பரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதிய நம்பர்ல இருக்கக்கூடிய புதிய விஷயங்கள் நமக்கு தெரிய வராது. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு எண்கள்லையும் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம இன்னைக்கு அதிகமா பேசக்கூடியதே இந்த போன்ல தான். அப்ப செல்போன்ல நம்ம வந்து பேசும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த எண்கள் நமக்கு கண்டிப்பாக அங்க வேலை செய்யும். இப்ப நம்ம ஒரு லேண்ட் நம்ம வாங்குறோம், நம்ம பேர்ல ரிஜிஸ்டர் பண்றோம் அப்படின்னாக்கும் அந்த லேண்டு நமக்கு பேசும். இதுவே நம்மளுடைய பெயர்ல நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு பேசும். அது போலதான் இந்த போன் நம்பர். இந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த எண்கள் நம்ம பேர்ல ரிஜிஸ்டர் ஆன பிறகு அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயமாக இருந்தாலும் நமக்குத்தான் வரும். அதுவே கெட்ட விஷயமாக இருந்தாலும் அதுவும் நம்மளை சாரும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த எண்களை நம்ம வந்து சரியான முறையில நம்ம பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு மாத்தினா போதுமா சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. ஒருத்தருக்கு மாத்தினா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதி பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா கணவர் பேசும்போது மனைவிக்கும், மனைவி பேசும்போது கணவருக்கும் அங்க வந்து வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப ஒரு குடும்பத்துல ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கணும், அதாவது குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் கணவன் மனைவி இருவருக்குமே நீங்க வந்து சரியா மாத்தி அதை பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்களுக்கு நகர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு போகும். அதை சார்ந்து நம்ம வந்து பயணப்பட்டு போக வேண்டும். சரிங்களா? இப்படி இந்த எண்கள் மூலமாக ரொம்ப விஷயங்கள் நம்ம வந்து இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாலமுருகேஸ்வர். நன்றி.